لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين والشفيع المذنبين ورحمة للعالمين حبيبنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بحسان إلى يوم الدين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا صلى الله عليه وسلم عبده ورسوله أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون أما بعد فيا أيها الناس اتقوا الله العظيم عز وجل وأطيعوه أوصيكم عباد الله وإياي أذلم بتقوى الله فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم

புனிதராக முத்திரை ரசூலாக இத்தரைக்கு வந்த எத்துரைக்கும் வித்தகராம் அந்த சத்திய நன்னபியின் மீதும் அவர்கள் தம் குடும்பத்தார்கள் தோழர்கள் இமாம் பெருமக்கள் இறைநேச செல்வர்கள் அனைவர் மீதும் அல்லாஹின் அன்பும் அருளும் என்றென்றும் நீங்காது நிலவட்டுமாக ஆமீன் கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இந்த ஜும்ஆ ஹுத்துபா பேருரையை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பான மூன் டிவி நேயர்களே உங்கள் அனைவருக்கும் ஆரம்பமாக அல்லாஹை அஞ்சி நடந்து கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்கின்றேன் உபதேசம் செய்கின்றேன் கண்ணியம் மிகுந்த அல்லாஹின் நல்லடியார்களே இன்றைய தலையங்கம் ஜும்ஆ ஹுத்துபா பேருடைய தலையங்கம் பரக்கா என்று சொல்லப்படக்கூடிய பரக்கத்தை பற்றிய தலையங்கம் சாதாரணமாக நம்முடைய வாழ்விலே அல்லாவுடைய அருள் வளங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் அதிகமாக இந்த வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே புழங்குகின்றோம் பறக்கத்திற்கு பறக்கத்து வேண்டும் என்று அதிகமாக இந்த பறக்கத்து என்ற வார்த்தையை நாம் உச்சரிக்கின்றோம் பறக்கத்து என்று சொன்னால் என்ன அதனுடைய பொருள் என்ன கண்ணிய மிகுந்த அல்லாக நெல்லடியார்களே அரபி மொழியிலே சில வார்த்தைகள் இருக்கின்றன அவைகளுக்கு அரபி மொழியிலே தான் அதற்கு பொருள் சொல்ல முடியும் வேறு எதற்கும் அந்த அரபி வார்த்தைக்கு உள்ள சரியான பொருளை வேறு மொழியிலே கூற முடியாது அப்படி சில வாசகங்கள் இருக்கின்றன உதாரணமாக அல்லாஹ் என்று சொன்னோம் என்றால் அந்த அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு வேறு எந்த மொழியிலையும் சரியான பொருள் கூற முடியாது வேண்டுமானால் சொல்லி கொள்ளலாம் கடவுள் இறைவன் என்பன போன்ற வார்த்தைகளை சொல்லி கொள்ளலாமே தவிர அவையெல்லாம் சரியான அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு சரியான பொருளாக அமையுமா என்றால் கிடையான் ஏனென்று சொன்னால் கடவுள் என்று சொன்னால் அது பலவிதமான தெய்வங்களை எடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தை இறைவன் என்று சொன்னால் அதற்கு பெண்பாலாக இருக்கக்கூடிய இறைவி என்பன போன்ற வாசகங்கள் எல்லாம் இருக்கின்ற காரணத்தினால் அல்லாஹ் என்பதற்கு அல்லாஹவைத்தான் பொருள் கூற முடியும் அதை போன்று பறக்கத்து அந்த வார்த்தை இருக்கின்றது அதற்கு வேண்டுமானால் தமிழிலே அபிவிருத்தி என்பதாக சொல்லிக் கொள்ளலாமே தவிர அதற்கு உண்மையான அந்த பொருள் சரியானதாக அமையுமா என்று கேட்டால் அமையாது காரணம் என்னவென்று சொன்னால் அந்த பறக்கத்து என்பதை அனுபவித்து உணர வேண்டும் நபிகள் பெருமானார் சொல்லாஹ் அலே சொல்லம் அவர்களுடைய உமிழ் நீர் எச்சில் இருக்கின்றது அல்லவா முடி அவருடைய வியர்வை அனைத்துமே அவர்களுடைய கரம் பட்ட இடம் தொட்டையிடம் பாதம் பட்ட இடம் அனைத்துமே பறக்கத்திற்கு உரியனவாக இருந்தன அப்ப பெருமானார் சொல்லல்லாஹ் அலே சொல்லம் அவர்கள் இந்த பறக்கத்தின் அந்த வாசகத்தை அதை அல்லாவிடத்திலே கேட்க சொல்லி நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள் படித்திருக்கின்றார்கள் அல்லாவிடத்திலே உங்களுடைய பொருட்களிலே உங்களுக்கு அல்லாஹ் அளித்திருக்கின்ற நியமத்துகளிலே அல்லாவிடத்திலே அந்த பறக்கத்தை கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் சொல்ல சொல்லி தருகின்றார்கள் இப்போ அல்லாஹில் நமக்கு அளித்திருக்கக்கூடிய இந்த அருள் வளங்களிலே பறக்கத்து என்பது இருக்கின்றதா அல்லா உண்மையிலேயே நமக்கு அந்த பறக்கத்தை கொடுத்திருக்கின்றானா எவ்வளவோ செல்வங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருந்த போதிலும் உடலிலே ஆரோக்கியத்தை கொடுத்திருந்த போதிலும் எல்லாம் பறக்கத்து இருக்கின்றதா அல்லாவுடைய அருளை பெற்றவையாக அல்லாருடைய அருளை பொதிந்தவையாக அவைகள் இருக்கின்றனவா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் மேலே ஓதி காண்பித்த திருவசனத்திலே அல்லாஹு ரபு தாலா சொல்லுகின்றான் ولو أن أهل القرى آمنوا واتقوا அந்த ஊர்வாசிகள் வாசிகள் அல்லாஹவை ஈமான் கொண்டு அவர்கள் அல்லாவை அஞ்சி நடந்திருந்தார்களே ஆனால் அல்லாவுக்கு வழிபட்டு ஏவல்களை ஏற்றும் விலக்கல்களை தவிர்த்தும் நடந்திருந்தார்களே ஆனால் ஈமான் கொண்டு ல ஃபதஹனா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாயி வல் அர்தி வானம் பூமியினுடைய அருள் வளங்களுடைய வாசல்களை செழிப்பின் வாயில்களை நாம் அவர்களுக்கு திறந்து விட்டிருப்போம் என்று அல்லாஹ் சொல்கின்றான் சூரத்துல ஆராசிலே வரக்கூடிய இந்த திருவசனம் அப்ப அல்லாது அவனுடைய அருள் வளம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பறக்கத்தை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக அவன் ஈமான் கொண்டிருக்க வேண்டும் அந்த ஈமான் கொண்ட மூமினான நல்லடியானுக்குத்தான் அந்த பறக்கத்தை என்று சொல்லப்படக்கூடிய அருள் வளத்தை அல்லாஹ் கொடுக்கின்றான் மட்டுமல்லாது வத்த கவு அவர் அல்லாவை அஞ்சி நடக்க வேண்டும் ஏவல்களை ஏற்று விளக்கல்களை தவிர்த்து முற்றிலுமாக அல்லா ரசூலுக்கு அடிபணிந்தவனாக அவன் நடப்பானே ஆனால் அனைத்து செழிப்பின் வாசல்களும் அவனுக்கு திறந்து விடப்படும் என்று இந்த திருமறையினுடைய வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே இப்ப சாதாரணமாக இந்த பறக்கத் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே ஊடுவிரி இருக்கின்றது என்பதை நாம் சற்று யோசிக்க வேண்டும் நபிகள் பெருமானார் சல்லல்லா அலேஸ் அவர்களிடத்திலே எதை கொண்டு போய் கொடுத்தாலும் சாதாரணமாக ஒரு உணவுப் பொருளையோ அல்லது புதிதாக ஒரு குழந்தை பெற்றெடுக்கப்பட்டிருக்கின்றது அந்த குழந்தையை அவரிடத்திலே கொண்டு போய் கொடுத்தால் கூட பெருமானார் சல்லாஹ் அலேஸ் அவர்கள் அதிலும் கூட ரசூல் சல்லா அலேஸ் அவர்கள் அதற்காக வேண்டி துவா செய்வார்கள் என்று ஹதீசிலே வருகின்றது பெருமானார் சொல்லல்லா வலைய சொல்ல மருடத்திலே குழந்தையை கொண்டு போய் கொடுத்தால் சொல்வார்கள் சக்கர்தல் வாஹிப ஓ பூரி கலக்க சில் மௌஹூபி ஓ பலக அசுத்தகு ஓ ருசி குத்திரு உனக்கு இந்த குழந்தையை கொடையாக கொடுத்தானே அந்த கொடையாளனுக்கு நீ நன்றி செலுத்துவாயாக உனக்கு எதை கொடையாக அருளப்பட்டதோ புறத்தில் புறத்திலிருந்து அன்பளிக்கப்பட்டதோ அதிலே உனக்கு பறக்கத்து செய்யப்படுமாக அல்லாஹ் இதனுடைய உனக்கு வழங்குவானாக எந்தெல்லாம் அவர்கள் துவா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று காண முடிகின்றது கண்ணியத்திற்குள் அல்லாஹ் நல்லடியார்களே அது மட்டுமல்ல பெருமானார் சொல்லல்லா அலேஸ் அவர்கள் ஏதாவது ஒரு ஊருக்கு செல்வார்களே ஆனால் அந்த ஊரிலே சென்று இறங்கியவுடன் வசூலுல்லாஹி சல்லல்லாஹ் அலேஸ்வர்கள் அங்கு ஓதக்கூடிய திருமறையினுடைய வசனம் ரப்பி அன்சில்னி முன்சுலம் முபாரகம் வான் தஹெருல் முன்சிலீன் அருள் வளம் பொருந்திய இடங்களிலே என்னை நீ இறக்குவாயாக அல்லாஹுஜல்லா ஷானபூ தாலா நீயே அவைகளுடைய நலவைகளை அறிந்தவனாக இருக்கின்றாய் என்று பெருமானார் சல்லல்லாஹ் அலேஸ்வர்கள் துவட்சியக் கூடியவராக இருந்தார்கள் அந்த ஆயத்தை ஓதக்கூடியவராக இருந்தார்கள் அது அல்லாஹுஜல்லா சாணபூ தாலா எந்த இடத்திலே நாம் சென்று வசிக்கின்றோமோ குடியேறுகின்றோமோ அல்லாஹு அந்த இடத்தை பொருந்திய இடமாக அனைத்து வசதிகளும் நிறைந்த இடமாக நமக்கு ஆக்கி தர வேண்டும் என்று அல்லாவிடத்திலே கேட்டு பெற வேண்டும் ஏன் அந்த அளவிற்கு செல்ல வேண்டும் புதிதாக ஒரு புதுமண தம்பதிகள் தங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க போகின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு கூட பெருமானார் சல்லல்லா அலேஸ் அவர்கள் இந்த துவாவை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள் பாரகல்லாஹு லக்க ஓ பாரக அலேக்க ஓ ஜமா பைனக்குமா சி ஹயிர் இந்த துவாவை பெருமானார் சல்லல்லா அலேஸ் சொல்லி தருகின்றார்கள் இந்த துவா எப்பொழுது சொல்லப்படுகின்றது என்று சொன்னால் ஆரம்பமாக அந்த அரபிகள் இப்படி துவா செய்து கொண்டிருந்தார்கள் அல்லாஹம்ம பாரிக்கலனா பிரிஃபாய் ஒல் பனீன் அங்களுடைய ஆண் குழந்தைகளுக்கு நீ பறக்கத்து செய்வாயாக ஆண் குழந்தைகளை எங்களுக்கு தரும் என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள் கொண்டிருந்தார்கள் அதற்கு வெறுமானால் சொல்லல்லா லேஷ் அவர்கள் நீங்கள் நினைப்பது போன்று வெறுமனே ஆண் மக்களை பெற்று மட்டும் பெற்றெடுப்பதிலே பறக்கத் என்பது கிடையாது அல்லாஹ் ஜல்ல போத்தாலா நீங்கள் புதிதாக அடி எடுத்து வைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை திருமண வாழ்க்கை இருக்கின்றதல்லவா அதனுடைய அத்துணை விஷயங்களிலேயும் அத்துணைய காரியங்களிலேயும் அல்லா உங்களுக்கு நன்மையான வைகளிலே மறக்கத்து செய்வானாக என்று பெருமையான சல்லா அலேஸ்வர்கள் அந்த புதுமண தம்பதிகளுக்கு தங்களுடைய புதிய வாழ்க்கையிலே அடியெடுத்து வைக்கக்கூடிய துவங்கக்கூடிய அவர்களுக்கு இந்த துறை பெருமானார் சல்லல்லா அலேஸ்வர்கள் கற்றுத் தருகின்றார்கள் கண்ணியத்திற்குரிய நல்லடியார்களே நெல்லடியார்களே மறக்கத்து என்பது அல்லாஹுவால் அருள் வளமாக நமக்கு வழங்கப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் ரசூலை கரியும் செல்லல்லாஹ் ஹலேசல்லம் அவர்களிடத்திலே ஏதாவது ஒரு பொருளை ஒரு உணவு பொருளை கொண்டு போய் கொடுத்து ரசூல்லாஹிடத்திலே சொன்னால் கொண்டு போய் கொடுத்தால் ரசூல் அல்லாஹ் செல்லல்லாஹாலே சொல்கள் அதற்காக வேண்டி துவாசிவார்கள் அல்லாஹ் நம்ம அரிக்கலனா சீமா ரசகுப்தானா யா அல்லாஹ நீ எங்களுக்கு அளித்து இருக்கின்றாயே வழங்கி இருக்கின்றாயே இந்த உணவுப் பொருளிலே நீ எங்களுக்கு வரக்கத்து செய்வாயாக என்று பெருமானார் சொல்லல்லா வலைதர்கள் துவா செய்திருக்கின்றார்கள் என்பன போன்றவற்றை எல்லாம் ஹதீஸ்களிலே காண முடிகின்றது ரசூலுல்லாஹி சொல்லல்லா அலேஸ்வரம் அவர்களுடைய பெருமானார் சொல்லல்லா அலேஸ்வரம் அவர்களுடைய தங்களுடைய பிள்ளையை போன்று ரசூலுல்லா பேணி காத்து வளர்த்த அனஸ் ரலி அல்லாஹான் அவர்களுக்கு பெருமானார் சொல்லல்லா அலேஸ்வரர்கள் பிரத்யேகமாக ஒரு துவா செய்தார்கள் வேறு எந்த சஹாபிக்கும் கிடைக்காத ஒரு துவா அதற்கு அனஸ் ரலி அல்லான் அவர்களுக்கு மட்டுமே கிடைத்தது அது என்ன дуа பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வரசூல் தஆலி அனஸ் ரழியல்லாஹு அன்ஹு ஃபﻘালা அல்லாஹ்மர்ஸுகுஹு மாலன் வ வலதன் வ 바ரிக லஹு யா அல்லாஹ் அனஸ் அவர்களுக்கு நீ பொருள் செல்வத்தையும் குழந்தை செல்வத்தையும் வழங்குவாயாக அவைகளிலே நீ பரக்கத்து செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வரசூல் дуа செய்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வரசூல் உடைய இந்த дуа இதுளுடைய பிரதிபலிப்பு எப்படி இருந்தது என்று சொன்னால் அனசரலி அல்லா அவர்களை பற்றி சொல்லப்படுகின்றது அவர்கள் இந்த உலகை விட்டு பிரியக்கூடிய சமயத்திலே அனசரல் இல்லாத அவர்களுக்கு கிட்டத்தட்ட நூற்றி இருபது சட்ச குழந்தைகள் இருந்ததாக சொல்லப்படுகின்றது பேரப்பிள்ளைகள் அந்த அளவுக்கு பெருமானார் செல்லல்லா அலசு அவர்கள் அவருடைய குழந்தை செல்வத்திலே அரசூல் அல்லாஹ் செல்லல்லாத துவா செய்திருக்கின்றார்கள் பறக்கத்திற்காக வேண்டி இப்ப கண்ணியை அல்லாஹ் நல்லடியார்களே அல்லாஹ் அஜல்லாஸ் அனுபவத்தால் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய பொருட்கள் கொஞ்சமோ நஞ்சமோ அது எவ்வளவுதான் இருந்தாலும் கூட அல்லாஹோட அருள் பலம் என்று சொல்லப்படைய அந்த பறக்கத்து இல்லை என்று சொன்னால் நிச்சயமாக அதிலே நாம் நிறைவை காண முடியாது ஒரு சகாதி வந்து முறையிட்டார்கள் யாரும் என்னுடைய பசிக்காக வேண்டி நான் சாப்பிடுகின்றேன் ஆனால் என்னுடைய பசி அடங்க மாட்டேன் என்கிறது நான் என்ன செய்வது பெருமானார் நார் சொன்னார்கள் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கின்ற பொழுது பிஸ்மில்லா பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தில்லா என்று அல்லாஹ்வுடைய பெயரை உச்சரித்து நீங்கள் சாப்பிடுங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பசி தீர்ந்துவிடும் என்று சொன்னார்கள் பெருமானார் சல்லாஹர்கள் மற்றொரு சந்தர்ப்பத்திலே சஹாபியோடு உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது அதுவரை சைத்தானும் அவரோடு சேர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தான் பெருமானார் சல்லா அலிஸ் அவர்கள் சிறிது நேரத்திற்கு பிறகு இப்பொழுது சொல்கின்றார்கள் அவர்கள் கொஞ்ச நேரம் கழித்து சிரித்தவர்களாக இப்பொழுது நீர் சொன்ன அல்லாவுடைய திருநாமத்தினால் அந்த திருநாமத்தை கூறி சாப்பிட ஆரம்பித்த காரணத்தினால் உங்களை விட்டு வெறும் ஓடி விட்டான் என்று சொல்கிறார்கள் நமக்கு வழங்கக்கூடிய அந்த உணவிலே அல்லாஹ்வுடைய பறக்கத்து இருக்க வேண்டும் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே ஒரு மனிதனுடைய சம்பாத்தியம் குறைவான சம்பாத்தியமாக இருந்தால் கூட அந்த குறைவான சம்பாத்தியத்திலும் கூட மன நிறைவை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களை எத்தனை பேரை பார்க்க முடிகின்றது சில நண்பர்கள் வந்து ஹசரத் ஆலும்சா கை நிறைய சம்பாதிக்கிறேன் ஆனால் என்னவோ தெரியவில்லை என்னுடைய கடன் தீரவே மாட்டேன் என்கிறது சம்பளம் வாங்கி கை நிறைய சம்பளம் வாங்கி ஒரு வாரத்திற்கு உள்ளால் அத்துணையும் காலியாகிவிடுகின்றது நான் கடன் மற்றொரு போய் கையேந்த வேண்டிய சூழல் இருக்கின்றது இது எதனால் என்று கேட்கின்றார்கள் அல்லாஹ் நல்லடியார்களே சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் பெருமானார் மனிதனுடைய இந்த அருள் வேண்டி நமக்கு துவாசியை சொல்லியிருக்கின்றார்கள் சாதாரணமாக மனிதனுடைய வாழ்க்கை அவனுடைய உழைப்பு இருக்கின்றது அந்த உழைப்பிற்கு மிகப்பெரிய பங்கு இருக்கின்றது உழைத்து வாழக்கூடிய அந்த உழைப்பு இருக்கின்றதே அந்த உழைப்பிற்கு பெருமானார் சல்லல்லா அவர்கள் துவா செய்திருக்கின்றார்கள் உங்களுடைய உழைப்பு உங்களுக்கு பறக்கத்தை பெற்றுத்தரும் ஹலாலான முறையிலே மார்க்கம் அனுமதித்த முறையிலே நம்முடைய சம்பாத்தியத்தை நாம் ஆக்கிக் கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அதிலே அல்லாவுடைய பறக்கத்திருக்கின்றன அதிலும் கூட பாருங்கள் நபிகள் நாயம் சல்லல்லா அலிசோர்கள் நமக்கு துவா செய்திருக்கின்றார்கள் நமக்கு ஒரு அருமையான விஷயத்தை சொல்லி தருகின்றார்கள் உங்களுடைய பிழைப்புக்காக வேண்டி உழைப்புக்காக வேண்டி நீங்கள் வெளியேறுகின்றீர்களா அப்படி வெளியேறக்கூடிய அந்த நேரம் காலை நேரமாக இருந்தது என்று சொன்னால் உங்களுக்கு அதிலே வறக்கத்து செய்யப்படும் என்று பெருமானார் சொல்லுதல் சொல்கின்றார்கள் நமக்கு செய்த ஒரு வா கற்றுக் கொடுத்த ஒரு துவா அல்லாஹ் அரிக்கலி உம்மதி சி புகோ டிஹா அல்லாஹ் அரிக்கலி உம்மதி சி யா அல்லாஹ் என்னுடைய சமூக மக்களுக்கு நீ பறக்கத்து செய்வாயாக சி புகோ அவருடைய காலை நேரத்திலே காலை நேரம் என்று சொன்னால் அதிகாலையிலே சுமுக தொழுகையை தொழுதுவிட்டு தன்னுடைய உழைப்புக்காக வேண்டி ஒருவர் வெளியேறுகின்றார் என்று சொன்னால் சம்பாத்தியத்திற்காக வேண்டி குடும்பத்தினுடைய தேவைக்காக வேண்டி ஒருவர் வெளியேறுகின்றார் என்று சொன்னால் அந்த வெளியேறதிலே அந்த உழைப்பிலே அல்லா நீ செய்வாயாக என்று பெருமானார் சொல்லதால துவாச்சி இருக்கின்றார்கள் சாதாரணமாக சொல்வார்கள் நம்முடைய தோழர்கள் நம்முடைய சகோதரர்களை பார்த்தோம் என்று சொன்னால் காலை வேளையிலே சுபுக தொழுகைக்கு மற்ற தொழுகைகளுக்கு வருபவர்களை விட சுபு தொழுகையிலே தான் மிகவும் குறைவாக வருவார்கள் ஆனால் அந்த நேரம் இருக்கின்றது மறக்கத்தான நேரம் மலக்குமார்கள் வந்து போகக்கூடிய நேரம் அந்த சுமுக தொழுகையை தொழுந்துவிட்டு தன்னுடைய வியாபாரத்திற்காக தொழில் துறைக்காக ரிசுக்கை தேடுவதற்காக ஒருவர் வெளியே புறப்படுகின்றார் என்று சொன்னால் நிச்சயமாக அதிலே அல்லாவுடைய இருக்கின்றது சாதாரணமாக சொல்வார்கள் சூரியன் சூரியன் மேலே விட்டு எழுந்து விட்டால் நீ உயர சென்று விடுவாய் சூரியன் மேலே எழுவதற்கு முன்னால் நீ எழுந்துவிட்டால் படுக்கை நீ எந்திரிச்சுட்டேன் சொன்னா அல்லாஹான உன்னுடைய வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தி விடுவான் சூரியன் எழுந்ததற்கு பின்பும் சூரியன் மேலே வந்துவிட்டது அதற்கு பின்பும் நீ எழாமல் படுத்துக் கொண்டிருப்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் படுத்துக் கொண்டேதான் இருக்கும் நீ மேலே எழ முடியாது என்று சொல்வார்கள் அல்லாவே வணங்கி வழிபட்டு விட்டு தன்னுடைய பிழைப்புக்காக வேண்டி சம்பாத்தியத்திற்காக வேண்டி வெளியேறுகின்ற பொழுது அந்த உழைப்பிலே அந்த வெளியேறுதலே அல்லாவுடைய பறக்கின்றது அதற்காக வேண்டி

மானத்தை மட்டுமே அவர்கள் மறைத்திருப்பார்கள் அவ்வளவு கொடிய வறுமையில் இருந்தவர்கள் பெருமானார் சொல்லல்ல அவர்களுக்கு ஏதாவது சதக்கா அன்பளிப்பு உணவு பொருட்கள் வந்தது என்று சொன்னால் அதை அந்த திண்ணை தோழர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பார்கள் பெருமானார் சொல்லல்லாலும் அதிலே குறிப்பிடப்படக்கூடிய சஹாபி சைதுனா அவர்கள் ரசூல் இடத்திலே வந்து சொல்கின்றார்கள் யார சொல்லா சமயங்களிலே சில வேளைகளிலே எனக்கு பசி தாங்க முடியவில்லை ரொம்ப பசிக்கிறது என்னுடைய பசி எப்படி அடக்கிக் கொள்வது பெருமாநா சல்லாஸ் அவர்கள் அபூ ஹுரீவான் அவர்களுக்கு பேரித்தங் கனிகள் நிறைந்த ஒரு பையை கொடுக்கின்றார்கள் அபு ஹுரேராவே உங்களுக்கு பசி எடுக்கின்ற பொழுதெல்லாம் நீங்கள் இந்த பையின் உள் கையை விட்டு தேவையான அளவுக்கு பேரித்தங் கனிகளை எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் எப்போதெல்லாம் உங்களுக்கு பசிக்குதோ அப்போதெல்லாம் நீங்க என்ன செய்யுங்க இந்த பையில கையை விட்டு பேரித்தம் பழங்களை எடுத்து சாப்பிட்டுக் கொள்ளுங்கள் ஒருபோதும் அந்த பையை குப்புற கவிழ்த்து விடாதீர்கள் அந்த பை என்ன செஞ்சிடாதீங்க எந்த காரணத்தை கொண்டு தலைகீழ கவிழ்த்திடாதீங்க உங்களுக்கு பசிக்குதா கையை உள்ள எடுங்க அந்த எடுத்து நீங்க என்ன செய்ய பசி தீர்ற வரைக்கும் எவ்வளவு வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்குங்க சுபஹான் அல்லா அல்லாவுடைய பேர் அற்புதம் பேர் ஆற்றல் அபு ஹரலி அவர்களுக்கு பெருமானார் சொல்லல்ல சொல்ல கொடுத்த அந்த பை பேரித்தங்களுடைய பை பெருமானா சல்லாஸ் அவர்கள் காலமாகி விட்டார்கள் பிறகு காலமாகிவிட்டார்கள் அவர்களும் காலமாகிவிட்டார்கள் அபூ பக்கர் அலி அவர்களுக்கு பிறகு சயித்னா உமரே ஃபாரூக் அலி அல்லா நோஹூ அவர்களுடைய காலம் ஆட்சி காலம் அதுவும் முடிந்து போய்விட்டது அப்போதும் அபு அர் அல்லா அவர்களிடத்தில் அந்த பை இருந்தது அதற்கு பிறகு உஸ்மான் அலி அல்லாஹு அவர்களுடைய வஃபாத்தின் போது அவர்கள் கொலை செய்யப்பட்ட போதுதான் அபூர் அலி அல்லா அந்த பை காணாமல் போய்விட்டது அதுவரை அபூர் அவர்களுக்கு உணவு கொடுத்து கொண்டிருந்த பசி ஆற்றி கொண்டிருந்த அந்த உணவு பை பெருமானார் சொல்லல்லாரஸ் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த உணவு பை உஸ்மான் அலி அல்ல கொலை செய்யப்பட்ட போது சித்னா அமலி துமளி ஒரே கலகம் ஊரெல்லாம் அதாவது கலவரத்தினால் அங்கே மக்கள் எல்லாம் பெரும் கூச்சலும் அந்த அந்த நேரத்திலே பை இடுப்பில இடுப்பிலே இருந்தார்களோ கையில வைத்திருந்தார்களோ எப்படியோ தவறிவிட்டது கை அவர்கள் அதுவரை பசி என்றால் என்னவென்றே அறியாத அவர்கள் அவர்களுக்கு உணவு கொடுத்துக் கொண்டிருந்த அந்த பை காணாமல் போன போது சொன்னார்கள் எனக்கு ரெண்டு கவலை மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு கவலைதான் என்னது அவர்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் யார் கொலை செய்தது எப்படி நடந்தது போன்ற அமளி துமணியிலே அடுத்த ஆட்சியை ஒப்படைப்பது போன்ற அந்த கழகத்திலே ஊரே கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றது இது அவர்களுடைய கவலை என்னுடைய கவலை என்ன தெரியுமா உஸ்மார் அவர்கள் கொலை செய்யப்பட்டது ஒன்று இரண்டாவது இத்துணை நாட்களாக மறக்கத்தான அந்த பை எனக்கு உணவு கொடுத்துக் கொண்டிருந்த ரசூலுல்லாஹி சொல்ல சொல் எனக்கு வழங்கிய அந்த பை காணாமல் போயிவிட்டது என்று மிகப்பெரிய கவலை அடைந்தார்கள் செய்துனா அபுஹர் அவர்கள் பெருமானா சொல்ல சொல் கொடுத்த அந்த பை அவ்வளவு பறக்கத்தாக அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தது கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே எனவே குறைவான சம்பாத்தியமோ நிறைவான சம்பாத்தியமோ அதிலே அல்லாஹுடைய பறக்கத்தை என்று சொல்லப்படக்கூடிய அந்த அருள் வளம் அதில் நமக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் சொற்பமான வருமானமாக இருந்தாலும் கூட அதை கொண்டு நிறைவு பெற்றுக் கொள்ளக்கூடிய தன்மையை அல்லாஹ் அதிலே வழங்குகின்றான் அது யாருக்கு கிடைக்கும் சாமானியமாக எல்லாருக்கும் கிடைக்காது ஹலாலான முறையிலே அனுமதிப்பிக்க அனுமதிக்கப்பட்ட முறையிலே மார்க்கம் அனுமதித்த முறையிலே சம்பாதித்து அந்த உழைப்பின் மூலமாக நாம் ஈட்டிய வருமானத்திலே நாம் பெற்றுக்கொள்கிறோமே உண்டு எடுக்கக்கூடிய இடத்தை வசதியாக பெற்றுக்கொண்டு உடுக்கக்கூடிய உடைகளை அணிந்து கொள்கின்றோமே அதிலே தான் வழங்குகின்றான் எனவே அல்லாவிடத்தில் அருள் வளத்தை நமக்கு வழங்குமாறு அல்லாவிடத்திலே கேட்க வேண்டும் அல்லாஹுல்ல சாணஹோ தாலா அந்த அருள் வளத்தை நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் தந்தோடு புரிவானாக எல்லா பொருட்களிலேயும் எல்லா விஷயங்களிலேயும் யா அல்லா நீ எங்களுக்கு செய்வாயாக பெருமானார் சொல்லல்லாத சொர்கள் அப்படித்தான் நமக்கு துவாவை கற்றுக் கொடுத்திருக்கின்றது அந்த பொருட்களிலே நீ எங்களுக்கு வரக்கத்து செய்வாயாக குறைவான பொருளிலும் நிறைவான நிம்மதி அடையக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹு நம் அனைவருக்கும் வழங்குவானாக அப்படிப்பட்ட ஒரு தன்மையை பெற்றுக்கொண்ட நல்லடியார்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹூ தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக ஹலாலான முறையிலே சம்பாதித்து ஹலாலான முறையிலே அவைகளை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய ஜீவாதாரத்தை கழிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக வாஹது அஹமது இல்லா ரபுல்லா அலமீன் பாரக் அல்லாஹ் பாரக் அல்லாஹுலீம் ونفعنا وإياكم بالآيات <سؤال> والذكر <سؤال> الحكيم <سؤال> إنه تعالى ஜவாதுன் கரீம் ملك قديم بر رءوف رحيم ورب حليم